மே மாதம் 6ஆம் தேதி அன்னை மரியா குடும்பங்களின் அரசி என்பதை பற்றி தியானிப்போம். அன்னை மரியா இயேசு மற்றும் யோசேப்பு ஆகியோரின் அமைதியான அடக்கமான குடும்ப வாழ்வை திரு அவை மகிழ்ச்சியுடன் தியானிக்கின்றது. திரு குடும்பம் நாசரேத்து என்னும் ஊரில் மறைந்த வாழ்க்கையை 30 ஆண்டுகள் வாழ்ந்தனர். இயேசு 30 ஆண்டுகளில் அன்னை மரியாவின் நற்பண்புகளையும் அவரது எளிய வாழ்க்கை முறையையும் யோசேப்பின் கடின உழைப்பையும் அவரது நேர்மையையும் நீதியையும் கற்றுக்கொண்டார். அன்னை மரியா தனது கணவருக்கு நல்ல மனைவியாகவும் தனது குழந்தைக்கு நல்ல ஒரு தாயாகவும் திகழ்ந்தார். திருத்தந்தை பிரான்சிஸ் மே 3, 2024 அன்று வத்திக்கானில் தொழில்முறை கல்வி மற்றும் பயிற்சிக்கான தேசிய கூட்டமைப்பினரை திருப்பீடத்தில் சந்தித்த போது இளையோரின் வாழ்வில் கவனம் செலுத்துமாறு கேட்டுக்கொண்டார். திருத்தந்தை அவர்கள், முதலில் நம் காலத்தின் இளையோர் மிகவும் பலவீனமாக பாதிக்கப்பட்டவர்களில் ஒரு வகையினர். எப்பொழுதும் திறமைகள் மற்றும் திறன்கள் நிறைந்த இளையோர் குறிப்பாக சில மானுடவியல் நிலைமைகள் மற்றும் நாம் வாழும் காலத்தின் பல்வேறு கலாச்சார அம்சங்களால் பாதிக்கப்படுகின்றனர். வேலை இல்லாமல் மன விரக்தியில் தவிக்கும் நம் காலத்து இளையோரை நினைக்கும் போது மிகவும் கவலையாக இருக்கிறது. இது போன்ற சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் வேளையில் கல்வி மற்றும் பயிற்சியை கைவிடுவது ஒரு சோகம் என்பதை நாம் அனைவரும் அறிந்திருக்க வேண்டும். இந்த இளையோர் அனைவரும் குடும்பம் மற்றும் கிறிஸ்துவ சமூகத்தின் இன்றியமையாத ஆதரவை பெறவில்லை என்பதால் அவர்களை கவனித்துக் கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். குறிப்பாக ஏழைகள், மிகவும் ஒடுக்கப்பட்டவர்கள் மற்றும் புலம்பெயர்ந்தோர் யாவரும் கடுமையான ஆபத்தில் உள்ளனர் என்று சுட்டிக்காட்டினார். அன்னையே, குடும்பங்களின் அரசியே, எங்கள் குடும்பங்களை உம்மிடம் அர்ப்பணிக்கின்றோம்.
எங்கள் குடும்பங்கள் உமது திருக்குடும்பத்தின் முன்மாதிரியை பின்பற்றி வாழவும், குடும்பங்களில் அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவவும், எங்களது தேவைகளை நிறைவு செய்யவும் எங்கள் குடும்பங்களுக்காக உமது மகனிடம் பரிந்து பேசும் தாயே. தாயே, நீர் எப்படி உமது மகனை ஞானத்திலும் அறிவிலும் மன முதிர்ச்சியிலும் ஆன்மீகத்திலும் வளர்த்து அவரை இறைத்திட்டத்தின்படி வளர்த்து இறைவனுக்கு அர்ப்பணிப்பதில் மிகவும் பொறுப்போடும் நம்பிக்கையோடும் செயல்பட்டீரோ, அதேபோல் நாங்களும் எங்கள் குடும்பங்களில் உள்ள குழந்தைகளை, சிறப்பாக இளைஞர்கள் மற்றும் இளம்பெண்கள் இவர்களை இன்றைய உலகில் மிகவும் அவர்களை பாதிக்கும் குடி, தீய பழக்க வழக்கங்கள், தகவல் தொடர்பு சாதனங்களின் தாக்கம் போன்றவற்றிலிருந்து பாதுகாக்கவும், அவர்கள் நேரிய வழியில் செல்ல அவர்களை பொறுப்போடும் அக்கறையோடும் விழிப்புடன் கவனிக்கவும், அவர்களின் திறனுக்கும் கல்விக்கும் ஏற்ற நல்ல வேலை வாய்ப்பை பெற்று சமூகத்தில் சிறந்த மனிதர்களாக பொறுப்போடு கிறிஸ்துவின் மதிப்பீடுகளின்படி வாழவும் உமது ஆசிரை உமது மகனிடமிருந்து பெற்றுத்தாரும் தாயே. குடும்பங்களின் அரசியே, எங்கள் குடும்பங்களுக்காகவும் இளைஞர்களுக்காகவும் வேண்டிக் கொள்ளும்.